Okay, great. And மெக்கானிசமை பொறுத்த வரைக்கும், ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து மெக்கானிசம்ல வந்து சவுண்ட் ஆனீங்க?
ஆமாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆஃப் பண்ணும்போது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் நிறையா மெக்கானிக்லாம் நிறையா கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே
இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இப்போ நல்லா பண்ணலன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக பைக்கை ப்ளேம் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ நான் வந்து பைக்கை பற்றி கற்றுக்கிட்டேன்னா எனக்கு தெரியும் அது பைக்கோட பிரச்சனை இல்லை, என்னோட பிரச்சனை, நான் என்ன கரெக்ட் பண்ணிப்பேன். ஸோ அது நிறையா ஹெல்ப் ஆயிருக்கு.
அண்ட் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வந்து மினிமம் சார்ஜஸ் ஆகும்?
இப்போ நம்ம குரூப் டி நம்ம ஆர்ஏசிஆர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்பில் 5 ரவுண்ட் இருக்கும், 10 ரேசஸ் இருக்கும் கேர்ள்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட்டு முன்னாடி 5 ரேசஸ் இருந்தது, ஆனால் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஐஎன்எம்ஆர்சியில். ஸோ நம்ம 10 ரேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1 lakh கிட்ட வரும். அப்புறமா ப்ராக்டிஸ், லெதர் அதெல்லாம்.
Okay, super. And suits ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம். ஸோ சூட் அண்ட் helmet ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்லோவாக ஓட்டினாலும் ஃபாஸ்ட்டாக ஓட்டினாலும் ரொம்ப முக்கியம்.
ம்,
நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறனா கூட helmet போட்டுட்டு தான் போகணும்.
சூப்பர். அண்ட் இந்த பைக்கை நம்ம திருப்பி ஸ்ட்ரீட்க்கு எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பி மாற்றணும்.
ஆமாம்.
Okay
இது வந்து கம்ப்ளீட்டான ஸ்டாக் bike. ஸோ இது ரோட்ல ஓட்டலாம்.
okay okay
ஆனால் இப்போ நம்ம ரேஸ்க்கு ஃபுல்லாக டியூன் பண்ணோன்னா ஓட்ட முடியாது. ஆனால் இது ஃபுல் ஸ்டாக் bike தான். ஸோ இது ரோட்ல ஓட்டிக்கலாம்.
okay.